அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று ஏக இறைவனை சொல்லுகின்ற விதமாக வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல்தான் அருட்பெரும் ஜோதி அட்டக பாடல். முதலாவது பாடல். மூச்சை கவனி பேச்சை குறை என்று நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை. உள்மூச்சை வாங்க வாங்கத்தான் நாம் உன்னதமான யோக நிலையிலே தவநிலையிலே இருந்து பழகி கொண்டு இருந்தால்தான் அந்த அருட்பெரும் ஜோதி என் அரசு என்று சொல்லக்கூடிய ஏக இறைவனை பார்த்து மரணமில்லா பெருவாழ்வை நாம் அடைய முடியும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் என்று சொல்லி வள்ளல் பெருமான் பாடி அருளச் செய்த பரசிவ வணக்க பாடல் ஒன்றை உங்களிடத்திலே பதிவு செய்து என் உரையை நிறைவு செய்கிறேன். திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவனான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, தெருவிளங்க, திரு தில்லை சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே, உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, அருள் உதவ பெரும் தயவாம் மருள் விளங்கு குழல்வள்ளி மகிழ்ந்து ஒருபால் விளங்க, வயங்குமணி பொது விளங்க, வளர்ந்த சிவ கொழுந்தே என்று ஏக இறைவனை வணங்கி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை விம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை மீண்டும் மீண்டும் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு உங்கள் அனைவரிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.